வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இன்றைய உலகில் நாம் எவ்வளவுதான் பள்ளிக்கும் காலேஜுக்கும் சென்று படித்திருந்தாலும் வாழ்க்கை பாடம் என்பது மிகவும் முக்கியமானது. உண்மையிலேயே வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரிடமிருந்தும் நாம் ஏதாவது நல்ல விஷயங்களை புரிந்து கொள்ளலாம், கற்றுக்கொள்ளலாம். இக்குழந்தையிடமிருந்து கூட கற்றுக்கொள்ளலாம், காகத்திடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். காக்கை நாம் வீட்டில் பூஜை செய்துவிட்டு சாதத்தை அதற்கு வைக்கும் பொழுது யார் வந்து வைக்கிறார்களோ அவர்களே தொடர்ந்து வந்து வைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கும். நீ சத்தம் போடாதே என்று சொன்னால் காக்கா என்று கத்தாது. அது எப்படி எதுக்கு தெரியும்? நமக்கு தெரியாது. ஸோ நாம் உலகில் எல்லோரிடமிருந்தும் கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறைய இருக்கின்றன. கழுதையிடமிருந்து ஞானி ஒருவர் ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டேன் என்று சொல்கிறார். அது எப்படி என்று பார்ப்போம். ஒரு ஞானியிடம் நிறைய சீடர்கள் இருந்தார்கள். ஒரு சீடன், குருவே, நீங்கள் இன்பத்தில் மகிழ்ச்சியும் துன்பத்தில் சோர்வும் அடையாமல் இருக்கிறீர்களே, அது எப்படி உங்களால் முடிகிறது? இரண்டையும் ஒன்றாக பாவிக்கும் பண்பு உங்களுக்கு எப்படி வந்தது? யாரிடமிருந்து கற்றுக்கொண்டீர்கள் என்று கேட்டான். ஞானி அவர்கள் அதற்கு பதிலாக, நான் இவற்றை கழுதையிடமிருந்துதான் கற்றுக்கொண்டேன் என்றார். என்னது, கழுதையிடமிருந்தா என்று சீடர்களெல்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். ஆமாம், கழுதையிடம் கழுதையிடமிருந்துதான் கற்றுக்கொண்டேன். காலையிலும் மாலையிலும் வீதி வழியே செல்லும் கழுதையை நீங்கள் பார்த்ததில்லையா? நான் உற்று நோக்கினேன். காலையில் அழுக்கு உடைகளை சுமந்து செல்லும் கழுதை அந்த அழுக்கு உடைகளை சுமந்து செல்வதற்காக வருத்தம் கொள்வதில்லை. பிறகு துறைக்கு சென்று அவைகளை சுத்தம் செய்து அவைகளெல்லாம் ஒழுங்காக மடித்து வைத்து மாலையில் கட்டுக்கட்டி அந்த கட்டை வெளுத்த துணிகளை சுமந்து வரும்போதும் அது எந்தவிதமான அகம்பாவத்தையும் காண்பிப்பதில்லை.
அப்போது அது தூய்மையான துணிகளை சுமந்து வருகிறோம் என்று சந்தோஷமும் அடைவதில்லை. இதை பார்த்துத்தான் நானும் இத்தகைய ஒரு பண்பை வாழ்க்கையில் கற்றுக்கொண்டேன் என்றார் அந்த ஞானி. இதிலிருந்து நமக்கு என்ன புரிகிறது என்றால், பறவைகளிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம், குழந்தைகளிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம், நாயிடமிருந்தும் கற்றுக்கொள்ளலாம், யாரிடமிருந்தும் வாழ்க்கை பாலத்தை கற்றுக்கொள்ளலாம். உங்கள் வீட்டு தோட்டத்திலே நீங்கள் செடி வைத்து வளர்த்து வந்தால் தினமும் அதிகாலையில் செடிக்கு பக்கத்திலே போய் நின்று மகிழ்ச்சியாக இரண்டு வார்த்தைகளை பேசிவிட்டு வாருங்கள். காலம் செல்ல செல்ல அந்த செடியும் செழிப்பாக பச்சை பசேல் என்று வளரும். இது நம்முடைய மனநிலையை அதிலும் பிரதிபலிக்கும். இதைத்தான் இந்த கழுதை தந்த பாடம் என்ற ஞானியின் அனுபவம் சொல்கிறது. இதைப்போல் நீங்களும் வாழ்க்கையில் யாரிடமிருந்து வென்றாலும் இருந்த நல்ல குணங்களை, நல்ல செயல்களை பார்த்து அதையே உங்கள் நல்ல குணங்களாக்கி கொண்டு வாழ்ந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொங்கும், வளம் பெருகும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.